சிவகாசி ஊராட்சிக்கு உட்பட்ட புதுக்கோட்டையில் அமைந்துள்ள அமச்சியார் அம்மன் என்ற வடக்குவா செல்லியம்மாள் கோவில் கட்டடப் பணிக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜி பல்வேறு கோவில்களுக்கு நிதி உதவி வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஊராட்சிக்குட்பட்ட புதுக்கோட்டை பகுதியில் உள்ள அமச்சியார் அம்மன் என்கிற வடக்குவா செல்லியம்மாள் கோவிலுக்கு கட்டட பணிக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி திருத்தங்கல் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவியாக கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். நிதி உதவி பெற்றுக்கொண்ட கோயில் நிர்வாகிகள் ராஜேந்திர பாலாஜிக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.